ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். Hi, I am Amruthavally. Welcome to my YouTube channel.
Guys, இன்னைக்கு புளியஞ்சி ரெசிபி பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்னு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே.
இதுதாங்க இஞ்சி புளி. இதை எப்படி செய்கிறதுன்னு பாருங்க. பாருங்க, சட்டியிலேருந்து எந்திரிச்சு பார்க்குறேன். எந்திரிச்சு உள்ளே பார்த்தா கொல கொலன்னு கொதிக்குது. ஐயோ, என்ன ரத்த கலரியாக இருக்குது. இதை தாங்க இன்னைக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்குள்ளே தட்டில் வச்சாச்சுன்னு நினைக்காதீங்க, வரிசையாக இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இதுதாங்க இஞ்சி. பெருசு பெருசாக இருக்கா? இஞ்சி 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 மரப்பா இஞ்சி. அந்த இஞ்சி அதை இப்படி வெட்டிக்கங்க. வெட்டி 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 குட்டி குட்டியாக வெட்டிக்கங்க. கைகளெல்லாம் வெட்டிக்காதீங்க. கையை காட்டுறேன்னு கையை வெட்டிடாதீங்க. அந்த இஞ்சியை வெட்டுங்க. இது பச்சை மிளகா. பச்சை மிளகா வாங்கலையா? பச்சை மிளகா அதை இப்படி சின்னதாக வெட்டுங்க. சைடில் அப்படி சவுண்டு கேட்குதுல, அது என் பொண்டாட்டி தான், கண்டுக்காதீங்க. அப்புறம் இது இப்படி வெட்டிட்டு இப்படி மணல் மணலாக வெட்டு. ஐயோ, அதுக்குள்ளே பூண்டு வந்துருச்சு. பூண்டு ரெண்டு பூண்டுப்பா, ரெண்டு பூண்டை போட்டுருங்க, ரெண்டு பல்லு போட்டுருங்கப்பா. அதை இப்படி கஜக் கஜக் பண்ணிடுங்க. கஜக் கஜக் பண்ணால் குட்டி குட்டி ஆயிரும். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா. ஓ சாரி, ரெட்டாக இருக்குல்ல, அப்போ இது வந்து வரமிளகா. ஆமாம் ஆமாம், அந்த சத்தமும் என் ஒய்ஃபோடது தான், கண்டுக்காதீங்க. அதை இப்படி வெட்டிக்கங்க. வெட்டுங்கன்னு சொன்னால் காயை தான் வெட்டணும். சி காயை தான் வெட்டணும். சி காயை தான் வெட்டணும், கையை வெட்டக்கூடாதுங்க. புளி அதுக்குள்ளே தாண்டி போயிருச்சா, நிறையா பேசுகிறேன், சாரி பண்ணு, மன்னிச்சிருங்க மக்களே. புளியை இப்படி பிசைஞ்சிக்கங்க. சாரி கஷ்டிக்க, சரி என்னமோ பண்ணுங்க, வரமாட்டேங்குது ஒன்றும். அப்புறம் வடிகட்டுங்க. வடிகட்டின்னு சொல்லி என்னத்தையோ வச்சு வடிகட்டியிருக்காங்க என் அம்மா. என்ன அதான் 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 வடிகட்டிங்க. அப்புறம் என்னத்தை பண்ணோம், ரொம்ப நேரமாக இதையே பண்ணுறாங்க அம்மா. அம்மா கொஞ்சம் சீக்கிரம் போங்க. போங்க போங்க போங்க. அடுத்து அதெல்லாம் பண்ண முடியாது, லைவ் ரெக்கார்டிங் ஓடிட்டுருக்கு. வந்துட்டாங்க. அப்புறம் இது வந்து வெல்லம். வெல்லம் இவ்வளோ பெருசாக எடுத்து போடுங்கப்பா. அப்புறம் பச்சை மிளகா, பச்சையாக இருக்குனாலே பச்சை மிளகான்னு வருது, கருவேப்பிலப்பா இது. அப்புறம் வடை சட்டியில் எண்ணெயை ஊற்றுங்க. இது ரொம்ப நேரம் வேற ஓடுமே. கொஞ்சம் அமைதி, மௌனம் விரதம் எல்லாரும். வந்துட்டாங்க. அடுத்து டைட் ஆயிடுச்சு. இது என்னது, பேர் தெரியல. இல்லை இல்லை, இது வந்து வெந்தயம். பந்தயம் வச்சாலும் மறக்க மாட்டோம் நாங்களாம். வெந்தயத்தை போட்டாச்சு. அப்புறம் கடுகு, கடுகு வெடிக்கும். கடு கடு கடுகு கடு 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 கடு. அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு திருக்குறள் சொல்லணும். இல்லை இல்லை, திருக்குறள் தெரியாது.
திருக்குறள் என்னன்னா, ஒரு கடுகுக்குள்ளார 7 கடலை அடக்குன மாதிரி தத்துவம் இருக்கும். அந்த தத்துவத்தோட என்னத்தை போட்டோம்? இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு, அப்புறம் வர மிளகா போட்டாச்சு, அப்புறம் சரி டயர்ட் ஆயிடுச்சு, குட் நைட். அப்படியே குட் நைட் சொல்லி எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா இவ்வளோ தூரம் என்னத்தையோ பண்ணி வச்சிருக்க, மீதியும் இப்படியே பண்ணிரு, இதை பார்த்தாவது சப்ஸ்கிரைபர்லாம் ஜாஸ்தி ஆகட்டும்னு சொல்லிட்டாங்க என் அம்மா. அதனால் மக்களே கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. 20 செகண்டுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரில, அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம ரீவைண்டு பண்ணி என்னத்தை கிண்டியிருக்காங்கன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போலேருந்து ஃபாலோ பண்ணுவோம். இப்போ ஏதோ கலகலகலன்னு கிண்டிகிட்டே இருக்காங்க. வேற என்ன நடக்கும்? வந்தாங்க ஐயா பெருங்காயம், பெருங்காயம் தள்ளி கொட்டுறாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு பெருங்காயம் ஆகாமல் இருந்தால் சரி. இல்லை இல்லை அப்படி இல்லை, இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க அம்மா உடம்புக்கு. அடுத்து பெருங்காயம் போட்டு இப்போ தான் என்னமோ போடுறாங்க. ஓ, இப்போ தான் இஞ்சி போடுறாங்களா? ஆஹா, அப்போ இன்னும் நிறையா இருக்குது. இஞ்சி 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 போட்டு கிண்டி எடுத்து, ஓ இதனால தான் இது பேர் இஞ்சி புளி. இஞ்சி போட்டாச்சு, பாதி நடந்துருச்சு, அப்போ பாதி முடிஞ்சிருச்சு. அடுத்து மீதி வந்து புளி வரணும். புளி உருமுது புளி உருமுது அப்படின்னு புளியை கொட்டணும். இப்போ தான் மஞ்சள் போடுறாங்க. மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால அது மஞ்சள். அடுத்தது சிவப்பு கலரில் கொட்டுறாங்க. அப்போ அது என்னது? அது அது டக்குன்னு ஞாபகம் வரலையே. மிளகா பொடி, மிளகா பொடியை போட்டாச்சு. நல்லா செவ செவன்னு அள்ளி கொட்டியிருக்காங்க. வந்தாங்க ஐயா புளி, புளியை ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க. புளியை ஊற்றியாச்சு. புளியை ஊற்றி இப்போ கிண்டுவாங்கப்பா. கொஞ்ச நேரம் அதை பார்த்துக்கிட்டு கிடங்க. அடுத்து அடுத்து வரமாட்டேங்குதே, ரொம்ப நேரம் கிண்டுனா எப்படி? பார்த்தீங்களா? அடுத்தது இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சான். கொதிச்சுட்டு இப்பயும் கிண்டிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ தான் கிண்டுவாங்கன்னு தெரியல. சரி அமைதியாக இருப்போம். இப்போ ஒன்று நடக்கும் பாருங்க. உப்பு போட்டாங்களா? உப்பை போட்டுட்டு இப்போ போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 10லேருந்து கொஞ்சம் நேரம் கழித்து போட்டாங்க. அதை வீடியோ எடுக்க வேணாம்லாம் சொன்னாங்க, ஆனால் எடுத்துட்டேன். திருப்பி நம்ம எட்டி பார்ப்போம் வடை சட்டிக்குள்ளார எப்படி இருக்குன்னு. இதில் வந்து நல்ல சவுண்ட் இருக்கும், block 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 பிளக்னு சவுண்ட்லாம் நல்லா கேட்கும். அதுக்காகவே இந்த ஆங்கிள்லேருந்து அப்படி பயங்கர டைரக்டர் ரேஞ்சில் எடுத்துருக்கேன் பாருங்க. அடுத்து கொட்டுறது இது யார்? இது யாருப்பா? ஐயோ தெரியலையே, அம்மா வேறு பக்கத்தில் இல்லையே. சரி, ஏதோ தேவையான பொருள் போட்டிருக்காங்க. பாப்போம், நீங்களே தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதுதான் வெல்லம். வெல்லம் போட்டாச்சு. வெல்லம் போட்டதுனால தான் இப்போ கட்டி ஆயிடுச்சு. நல்லா கட்டியாகி அப்படியே இப்போ இன்னும் போட்டு கிண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. நடுராத்திரி உட்காந்து சமைக்கிறாங்க தெரியுமா? இதுதாங்க ஃபைனல் ப்ராடக்ட்டு. இதை தாங்க இவ்வளோ நேரம் கிண்டிட்டு கிடந்தாங்க. நீங்களும் போய் கிண்டுங்க போங்க. ஆளை விடுங்கடா சாமி, குழந்தையெல்லாம் அழுகுது.
ஆஹா, இவ்வளோ நேரம் இஞ்சி புளி இஞ்சி புளின்னு, ஆனால் இங்கே போஸ்டர் என்னென்னா புளி இஞ்சின்னு அடித்து வச்சுருக்கேன். இதை போய் என் அம்மாட்ட கேட்க, என் அம்மா என்ன சொன்னாங்க, மகனே இதை இஞ்சி புளின்னு சொல்லுவாங்க, புளி இஞ்சின்னுவாங்க, புளிக்கறி இஞ்சிக்கறின்லாம் சொல்லுவாங்க, அதனால் பரவாயில்லடா அப்படின்ட்டாங்க. என்னென்ன சொல்கிறான் பாருங்கள். இவ்வளோ தூரம் வீடியோவை பார்த்துருக்கீங்க, அதுக்கு உங்களை பாராட்டி தான் ஆகணும். அப்புறம் நன்றி.